பூக்களை பிரித்து புத்தகம் படிப்பேன். புல்வெளி கண்டால் முயல் போல் குதிப்பேன். வாழ்க்கையின் ஒரு பாதி நான் என்று வசிப்பேன். வாழ்க்கையின் மறு பாதி நான் என்று ரசிப்பேன். காற்றில் வரும் மேகம் போல நான் என்று மிதப்பேன். மார்கழி பூவே மார்கழி பூவே, உன் மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மார்கழி பூவே.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்றைக்கி இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எடுத்தது. அப்படியே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தது. அது எல்லாமே கலந்து ஒரு வீடியோவை வந்து கொடுத்துருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து காய்ச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதையுமே இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்கு போனது அது எல்லாமே இதில் வந்து இந்த விலாகில் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது ஒரு புதன்கிழமை போல் எடுத்தது. அன்றைக்கி கொஞ்சம் ஒரு 10:30 மணி இருக்கும். 10:30 இல்லை, ஒரு 9:30 மணிக்கு மேலே சமையல் வேலைலாம் செஞ்சு முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்றதுக்காக சமையல் வேலை தான் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். அன்றைக்கி புதன்கிழமைன்றதால கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாலாம் கிடைக்காது. மீன் மார்க்கெட்டு போனால் வாங்கிட்டு வரலாம். இல்லைனா இங்கே கோலியனூர்லேயே பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது. அங்கே தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தார். கொஞ்சமாக தான், நிறையலாம் வந்து அதிகமாக வந்து இந்த பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் தான் நான் சொன்னேன் இல்லையா, நான்வெஜ்ன்றது அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்ட்டு. அதுவும் குழம்பு மீன், குழம்புல போடுற சிக்கன் இது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் 65, வறுத்த மீன் இது மட்டும் தான் சாப்பிடுவாங்கன்றதால அந்த மீன் ஆளுங்களுக்கு இந்த மீன் தான், நாங்கள் சாப்பிட்றதுக்கும் இந்த மீன் தான். கொஞ்சமாக தான் இருக்குன்னு பார்த்தீங்களா. அப்படியே ஆளுங்களுக்கு சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு. ஹாஸ்பிட்டல் எதுக்காகனா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் இந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன் இல்லையா. போயிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். டேப்லெட்லாம் சாப்பிட்டு மறுபடியும் வர சொல்லியிருந்தாங்க. நான் போகவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படி அது அந்த மாத்திரை சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்குது. அந்த மாத்திரை சாப்பிட்றத விட்டால் வந்து மறுபடியும் வந்து வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்கு வந்து போயிருந்தேன். போன உடனே மறுபடியும் பழைய மாத்திரையே சாப்பிடுமா, சாப்பிட்டுட்டு நீ இந்த ஒரு மாதம் வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. மறுபடியும் அந்த மாத்திரையே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்கின் அலர்ஜி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அது என்னவோ பெருசாக வந்து சரியாகவே மாட்டேங்குது. நம்ம சின்னதாக நினைக்கிறதெல்லாம் சீக்கிரமாகவே சரியாக மாட்டேங்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப நாள் வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் டேப்லெட் வாங்கிட்டு உடனே அங்கே வந்து எப்போவுமே போனால் வந்து அங்கே டீ வந்து நல்லா இருக்கும்னால அங்கே சாப்பிட்டுட்டு, அஜய் வந்து வீட்டில் தான் இருந்தாருனால அவனை மட்டும் கூப்பிட்டு போயிருந்தோம். அஸ்வின் வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. வர வழியில பார்த்தீங்கன்னா டேப்லெட் வந்து ஹாஸ்பிட்டல் அங்கே மணக்குள விநாயகர் தான் போயிட்டு இருந்தோம். அங்கே வந்து செம கூட்டமாக இருந்ததுன்றனால இங்க வந்து வெளியில வாங்கிக்கலான்றதுக்காக இங்க வந்து வாங்குறதுக்கு வந்திருந்தோம். அப்படியே வந்து சைடு கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தேவையான நிவ்யா வந்து வாங்கிட்டேன். நிவ்யா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2, 3 வருஷமா தான் தடவிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃபேர் லவ்லி விட்டு நான் நகரவே இல்ல. அதே தான் தடவிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அதுலேருந்து முன்னேறி நிவ்யா வந்து தடவிட்டு இருக்கேன். அதையும் வாங்கிட்டு வர வழியில போறப்பயே பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பூச்செடி வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். இது வரப்ப பார்த்தீங்கன்னா, உடைச்சிட்டு வரணும். பதியம் போட்டு வைக்கலாம். நல்லாயிருக்கு கலர்ஃபுல்லா. மொட்டை மாடியில கொஞ்சம் கேப் இருக்கு. அங்க வச்சா இது நல்லாயிருக்குன்றதுக்காக இவர தான் பூந்து பறிக்க சொன்னேன். பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு 2 கலர் பறிக்க சொன்னேன். இது ஒரு கலர் ஃபர்ஸ்ட்டு வருதான்னு பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கலர் வந்து ஒடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிச்சிட்டு வச்சேன். ஆனா வரவே இல்ல. அதெல்லாம் செடியா வாங்கி வச்சா தான் வரும் போல இருக்கு. இல்லன்னா பெருசா வந்து பதியம் பண்ணணும். நான் பதியம் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா, சரியா பதியம் போடல போல இருக்கு. ஆனா அந்த பூ வந்து நல்லாருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா கலர்ஃபுல்லா இருக்குன்றதுக்காக ஒடிச்சிட்டு வந்து வச்சோம். ஆனா வரவே இல்ல. வர வழியில பார்த்தீங்கன்னா, அஜி வந்து இந்த கடை வந்து புதுசா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வளவனூர் டூ பாண்டி ரோட்ல. இங்க வந்து ஒரு வெஜ் ரோல் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது ரொம்ப புடிச்சு போச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடை இந்த சைடு வந்தாலே, இது எனக்கு வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்புவான். அந்த மாரி இன்னைக்கு இங்க வந்த உடனே அந்த வெஜ் ரோல வந்து வாங்கிட்டு போணும் அப்படின்றதுக்காக அந்த கடவுள வந்து பூந்துருந்தோம். நல்லா இருந்தது. புது கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, நல்லா இருந்தது. ஒரே சந்தோஷம் தாங்கல அந்த வெஜ் ரோல் வாங்கி தரணுன்னே அஜி முகத்துல. இது அடுத்த நாள் எடுத்த விளாக் இது. அன்னைக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்றதால, வேற எண்ணெய் தடவுனா வந்து எனக்கு முடி கொட்டுறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால, இந்த எண்ணெய் காய்ச்சதுக்கு இதெல்லாம் செலக்ட் பண்ணி இதை எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வாரம் ஆயிப்போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அது கிடைச்சா இது கிடைக்கல, இது கிடைச்சா அது கிடைக்கல அப்படின்ற மாரி இருந்தது. ஒரு வழியா எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு தான் வந்து எண்ணெய் காய்ச்ச போறேன். இதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 லிட்டர் போல தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு செம்பருத்தி பூ வந்து பார்த்தீங்கன்னா, கிடைச்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, கொஞ்சமா வேப்பிலை, ஒரு கத்தாழை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், அதுக்கப்புறம் அந்த பொடுதலை வந்து பொடுகு இல்லாம இருக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் அங்கே மருதாணி, கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா, தோலோட தான் எடுத்திருக்கேன். தோலோட சேர்க்கறது நல்லதுன்றதால, இந்த கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சேன்றதால கலரே ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது வேம்பாலம் பட்டை, அதுக்கப்புறம் ரோஸ்மெரி, கருஞ்சீரகம், வெந்தயம், இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் அளவுன்னு பார்த்தா நான் வந்து ஒரு தோராயமாக தான் வந்து போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கருஞ்சீரகம், 2 ஸ்பூன் வந்து ரோஸ்மெரி அப்படின்ற மாதிரி தான் வந்து தோராயமாக தான் போட்டிருக்கேன். எனக்கு அளவெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தெரியல. கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை, கைப்பிடி அளவுக்கு வந்து கரிசலாங்கண்ணி, எனக்கு எவ்வளோ அளவுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நிறையா போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றதுக்காக எல்லாமே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எனக்கு கிடைக்கலன்றதால பெரிய வெங்காயத்தை வந்து தோலோட வந்து கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது டைரெக்டாக எண்ணெயில் வந்து போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி போட்டால் அந்த சாறுலாம் வந்து நல்லா இறங்குன்றதால எப்பயுமே நான் இப்படி தான் செய்வேன்றதால இந்த மாதிரி தான் அரைச்சிக்கிட்டேன். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சேன். இந்த டைம் தண்ணி விட தேவையில்ல அப்படின்றதுக்காக தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ முடி வந்து கொட்டுச்சு. ஃபர்ஸ்ட்ல நான் அந்த வீட்டில் இருக்கிறப்பே காய்ச்சி வந்து தடவி இருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் கிடைக்கலன்றத அம்மா வீட்டிலேருந்து சொல்லி கரிசலாங்கண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து வைப்பேன். அதுக்கப்புறம் செய்யறதுக்கு மூடியே இருக்காது, செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப இந்த வீட்டுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா, அவ்வளோ முடி கொட்டுது. வீடு ஃபுல்லாக முடி அப்படியா இருந்தது.
இந்துலேக்கா எண்ணெய் கூட வாங்கிட்டு வந்து ஒரு 4 பாட்டில் வந்து தடவி பார்த்துட்டோம். அப்போ கூட பார்த்தீங்கன்னா, அது நின்ன பாடே கிடையாது. அதுக்கப்புறம் சரி இந்த எண்ணெய் செக்கில் ஆடின எண்ணெய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி காய்ச்சி வச்சுக்கலான்றதுக்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு முடி வளருதோ என்னவோ, எனக்கு வந்து கொட்டுறது வந்து நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் செஞ்சு தடவ ஆரம்பித்தேன். இப்போ வந்து எனக்கு முடி கொட்டுறது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நின்று போச்சு. அதனால தான் வந்து மறுபடியும் வந்து செய்கிறேன். இப்போ நம்ம வந்து வெந்தயம், அந்த கருஞ்சீரகம்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் டேரெக்டாக எண்ணெயில் போடலாம். இருந்தாலுமே நான் மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலான்றதுக்காக அதையுமே மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் இருந்தால் நல்லா பெஸ்ட்டுன்றது. என்கிட்ட இரும்பு கடாய் இருந்தது, அதனால் இரும்பு கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 1/2 லிட்டர் எண்ணெயை வந்து அதில் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்கலாம் தேவையில்ல. அதனால் கொஞ்சம் சூடு ஏறினோடனே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அப்படியே பேஸ்ட்டை எல்லாத்தையும் போட்டு, நான் வந்து நார்மல் கரண்டி, சில்வர் கரண்டி யூஸ் பண்ணல, மரக்கரண்டி இருந்ததுனால அதையே போட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கொதிக்க விடாமல் நார்மல் தீயிலே வந்து கொதிக்க வச்சு அந்த சாறுலாம் வந்து இறங்கணும், அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் இல்லையா, அந்த அளவுக்கு. நம்ம அரைச்சி போட்ட பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர்லேருந்து ஒரு ஒரு கலர் நல்லா ஒரு அந்த சாறுலாம் இறங்குனா ஒரு மாதிரி கலர் மாறும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் வரணும். அந்த அளவுக்கு இதாகிடுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொதிக்கிறதுலேயே நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த கொதிக்கிறதுலாம் அந்த பபுள்ஸ்லாம் இறங்கிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருஞ்சீரகம், இந்த ரோஸ்மெரி, வேம்பாலம் பட்டை, கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து இந்த லாஸ்ட்டாக வந்து அந்த பபுள்ஸ்லாம் அடங்கின பிறகு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கொதிக்கிறதுல வந்து போட தேவையில்ல. இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் வந்து போடுறது சரியாக இருக்குன்றதால இது எல்லாம் நான் கரெக்டு. ஆனால் அந்த ரோஸ்மெரி போடுறதுனால என்னன்னு தெரியல, பேனு மட்டும் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. அது இந்த வாசனையாலேயா என்னன்னு தெரியல, எண்ணெயோட வாசனையாலேயா என்னன்னு தெரியல. அது மட்டும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இருந்தாலும் பேன் பிடிச்சாலும் இருந்தால் போதுன்னு தான் சரி அப்படியே அதே மாதிரி சரி ரோஸ்மேரி போடுவோம் அப்படின்றத போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வாசனைக்கு வந்து இந்த வெட்டி வேரும் வந்து போடலாம். என்கிட்ட இந்த டைம் வந்து வெட்டி வேர் இல்லை, அதனால வெட்டி வேர் வந்து போடல. போன டைம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் வந்து போட்டு வச்சுருந்தேன். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து ஒரு நைட்டு இல்லைன்னா வந்து நல்லா அப்படியே அந்த அந்த எண்ணெயில் அந்த தழையில இருந்து எல்லாமே இறங்கணுன்றதுக்காக அப்படியே வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு, இது மறுநாள் வந்து காலையில் வந்து ஒரு துணி போட்டு நல்லா வடிகட்டுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். நம்ம அப்படியே வந்து நம்ம எடுத்து வடிகட்டுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சாறுலாம் இறங்கியிருக்காது. அதனால் வந்து ஒரு நைட்டு விட்டுட்டு மறுநாள் வந்து ஊற்றி எடுக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்றதால நல்லா ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் வந்து ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்தால் ஒரு 1/2 லிட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் போல் எண்ணெய் வந்து கம்மியாகும்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட்டாக வடிகட்டிட்ட பிறகு எவ்வளோ எண்ணெய் வருதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு பாட்டில் எண்ணெய் வந்து ஊற்றுறதால நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த சாறு வந்து நல்லா புழியணும். புழிய புழிய தான் நல்லா எண்ணெய் வருன்றதால நல்லா புழிஞ்சி அதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் இருக்கிற எண்ணெயை கூட பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஊற்ற தேவையில்ல. அதையும் கொஞ்சம் அந்த அந்த ஒரு மாதிரி அந்த அடியில் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இருக்குன்றதால அந்த கிண்ணத்தை கொஞ்சம் நேரம் தெளிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாட்டிலில் வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த எண்ணெயே எனக்கு ஒரு வருஷம் வரும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் போல் வேம்பாலம் பட்டை எண்ணெயை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அதுக்கப்புறம் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தேய்ச்சி வந்து குளிச்சிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு எண்ணெய் தடவுறப்ப தடவுறதுக்கு, இது எல்லாமே எனக்கு ஒரு வருஷத்துக்கு வரும்.
ஒரு வருஷத்துக்கான எண்ணெயை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்லாவே இருக்குது. அடுத்ததாக இது ஒரு அடுத்த நாள் எடுத்த விலாகு. அன்னைக்கு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். போகிறப்பெல்லாம் விலாக் எடுக்கல. போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விலாக் எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். நாங்கள் போனதால் பார்த்தீங்கன்னா ஒரு மதியத்துக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தோம். என் தங்கச்சி இரு நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தா. எங்களுக்கு எங்கன்னு தெரியல. சரி வேணாம் நாங்கள் ஊருக்கு இப்படியே கிளம்புறேன்னு நான் வந்து ஒரு நாள் லீவுக்குன்னு போனது வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டுக்கு காலையில் போய் நைட்டு வந்தது. இது ஒரு நாள் தான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். சரி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தா. நானும் எங்கடா கூப்பிட்டு போகிறேன் நானும் பார்த்தேன், இந்த கிலோ கணக்கில் துணி தராங்க இல்லையா, துணி வாங்குறாங்க இல்லையா, அவையே என் தங்கச்சி போய் எடுத்துகிட்டு வந்திருந்தாலாம். சரி பசங்களும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தா. அவள் ஏற்கனவே வண்டியில் வந்திருக்கா போல இருக்கு. நாங்கள் நடந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த தெருவையே வந்து மாற்றி மாற்றி ஒரு 2-3 வாட்டி நடந்திருப்போம் போல இருக்கு. நாங்களும் ஆட்டோக்காரர்கிட்ட போய் என் தங்கச்சி கேட்குறா, அந்த தெருவுதாம்மா அப்படின்றாங்க. அந்த தெருவில் நீட்டாக போகாமல் நாங்கள் பாதியில் கட் பண்ணி அங்கேயே வந்து சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அந்த கிலோ கணக்கு துணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு வந்து வந்தாச்சு. போயிட்டு பார்த்தா துணியெல்லாம் வந்து கொட்டி கிடக்குது. எதை எடுக்கிறதுன்னு தெரியல, எங்கே இது பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு நிறைய இருந்தது. கலெக்ஷனுமே நிறையா இருந்தது. நிறையா வந்து எடுக்கிறதுனா அவ்வளோ எடுக்கலாம் போல இருக்கு. ஆனால் இந்த கடல்ல நோண்டி எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நோண்டி நோண்டி எடுக்கணும் போல இருக்கு. ஏன்னா வந்து காலையிலேருந்து பார்க்குறாங்க இல்லையா, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அப்படியே வந்து போட்டுட்டு குமிச்சு வச்சு போயிடுறாங்க. அதில் வந்து நம்ம தேடி எடுக்கிறதுன்றது நல்லா தேடி எடுத்தால் நல்லா எடுக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி தான் போய் பார்த்த உடனே சரி முடிஞ்ச வரைக்கும் தேடி எடுப்போம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு இருந்தேன். பசங்களுக்கு, சின்ன சின்ன பசங்களுக்கு, ஆம்பளை பசங்களுக்கு, பொம்பளை பசங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் பெரிய நமக்கெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. போய் பார்த்தா எங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இல்லை, சுடிதார்லாம் கிடையாது. இந்த டாப் நான் கையில் வச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து கீழே அந்த பட்டியாலா மாதிரி பேண்ட்டு போட்டு போடுறது போல இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி அப்புறம் அந்த வெள்ளைக்காரங்களாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ் தான் நிறைய இருந்தது. அதெல்லாம் நமக்கு வந்து செட் ஆகாதுன்ட்டு பசங்களுக்கு மட்டும் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நல்லா இருந்தது எல்லாமே. நல்லா வந்து வெயிட்டாக இல்லாமல் நல்லா வெயிட்லெஸ்ஸாக அந்த சாஃப்டாக போடுவோம் இல்லையா வெயிலுக்கு, அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நல்லாவே இருந்தது. ட்ரெஸ் எல்லாம் வெயிட் இல்லாமல் நல்லா சாஃப்டாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துட்டோம். ஆனால் அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா வெயிட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் 500 ரூபாய் இருந்தது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த கடை. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா வந்து ஆயிடுச்சு போல இருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு கிலோ எடுத்துட்டு கொஞ்சம் கூட இருந்ததால பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் காசு அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. அப்படியே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து பீச்சுக்கு வந்து கிளம்பியாச்சு. பாண்டிக்கு வந்துட்டு பீச்சுக்கு பார்க்காம போனால் எப்படி அப்படின்ற மாதிரி சரி பீச்சுக்கு போயிட்டு போயிடலான்றதுக்காக, அதுவும் என் தங்கச்சி பையனோட சரி ஜாலியாக அப்படியே போகலான்றதுக்காக நடந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அதுவும் ஈவினிங் டைம் வந்து நல்லா கிளைமேட்டு நல்லா சூப்பராக இருந்ததால் பீச்சுக்கு தான் வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட்லாம் பீச்சுக்கு அடிக்கடி வருவோம். இப்போலாம் வந்து சரியாக போகிறது கிடையாது. அதனால் எப்பயாச்சும் ஒரு டைம் வரப்போ பார்த்தீங்கன்னா சரி போய் பார்த்துட்டு வந்துடுது. ஃபர்ஸ்டெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து பீச்சுக்கு அந்த சனி ஞாயிறுலாம் அப்போல்லாம் வந்து பீச்சுக்குனே வந்துடுவோம். அந்த மாதிரிலாம் வந்துடுவோம். இப்போ தான் வந்து சரியாக வந்து போகிறது கிடையாது. என் தங்கச்சி பாண்டிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அடிக்கடி இங்கே பீச்சுக்கெலாம் வந்து பார்ப்போம். இப்போலாம் அந்த பீச்சை பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா போர் அடிச்சிச்சுன்ற மாதிரி இந்த பக்கமே வர்றதில்ல.
சரி பசங்களோட வந்தோமே, சரி ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போயிட்டு வந்திருந்தோம். நல்லா அந்த பீச்சில் போய் உக்காந்தாலே அது ஒரு தனி சுகம் தானே, அது சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காந்தி சிலையாண்ட தான் உட்காருவோம். இப்போ இங்கே வந்து அந்த மணல்லாம் கொட்டி நல்லா இருக்கு இல்லையா, அதனால இங்கே வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். சும்மா அந்த பாட்டில்லாம் ஒரு பொண்ணு விற்கும் இல்லையா, அந்த கலராக லைட் எரியுது அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு அந்த பொண்ணுகிட்ட விலையை தான் கேட்க போனோம். அந்த பொண்ணு 100 இந்த வீடியோவில் வந்து காமிக்கல, அதை ஷார்ட்ஸ் வந்து எடுத்தேன்றதால இதை வந்து காமிக்கல. அந்த பொண்ணு அந்த பாட்டில் வந்து 120 ரூபா சொல்லிச்சு. என் தங்கச்சி வந்து ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரிக்கா அப்படின்னுச்சு. என்னடா இது, என்னடி அநியாயத்துக்குமே நான் 50 ரூபாய்க்கு போய் கேட்குறேன்னு என் தங்கச்சிக்கிட்ட சொன்னேன். அந்த பொண்ணு சரி கொடுங்கக்கா 50 ரூபா கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு. சும்மா விலை கேட்க போய் அந்த பாட்டிலை வாங்கி பையில போட்டு வந்தது தான் மிச்சம். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து அப்படியே பாதியாக வந்து கேட்டால் தான் அது வந்து கொடுப்பாங்க. எல்லாம் சொன்ன உடனே வாங்கிடுவாங்கன்றதுக்காக தான் எக்ஸ்ட்ரா வந்து விலை வச்சு விற்பாங்க. அதனால பார்த்து வந்து வாங்கிக்கணும். இங்கே பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை வந்து தேடி போனால் அந்த கிளாஸில் அந்த பட்டாணி இருக்கு இல்லையா, பட்டாணி வேர்க்கடலை எல்லாம் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கிளாஸ் 10 ரூபாயோ என்னவோ 20 ரூபா தான் அப்படியே விற்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 30 ரூபா அன்னைக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஒரு ஐஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் தங்கச்சி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டா. போகிறப்ப பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பையன் என்னை விடவே இல்லை, நான் தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் இப்போ பாண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்களா, இங்கே என்ன கொடுமைனா பஸ் எங்கே இருக்குன்னே தேட முடியல. அந்த மாதிரி வந்து பஸ் ஸ்டாண்டு சுற்றி சுற்றி வர மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாற்றி கட்டி இருக்கிறான்றதுனால அப்படியே சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு 8:45 9 மணி இருக்கும் வீட்டுக்கு வந்தாச்சு. இது மறுநாள் காலைல வந்து இந்த விளாக் எடுக்கிறேன். அங்கே துணி எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த டவுசர் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இப்படி தான் இருந்தது. இன்னும் சாஃப்டாக வேணும் அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே நல்லா தான் இருந்தது. நான் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் போல இருக்குது. நார்மல் சைஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 9 செட்டு வந்து டவுசர் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 8 டிஷர்ட் இருந்தது. அதுக்கப்புறம் என் தங்கச்சி பையனுக்கு ஒரு டிஷர்ட்டு, என் தங்கச்சி ஒரு டாப் மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருந்தா. இது எல்லாமே சேர்த்து 2 கிலோ இருந்தது. 1200 ரூபாய்க்கு இருந்தது. 1200 இல்லை 1300. ஒரு கிலோ வந்து 650 இல்லையா, 2 கிலோ இருந்தது. 1300 ரூபாய் கிட்ட இருந்தது. டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. டிஷர்ட்லாம் நான் நல்லா தான் இருந்தது. டவுசர் தான் இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாக எடுத்துருக்கலாம் போல இருக்கு. நான் பசங்களை கூப்பிட்டு தான் போயிருந்தேன். இருந்தாலும் வந்து இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். போட்டு இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்கலாம் போல இருக்குன்ற. டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஃபுல் ஹேண்டு இந்த மாதிரி டிசைன்லாம் நல்லாவே இருந்தது. நான் போகிற அவசரத்தில் பார்த்தீங்கன்னா காசெல்லாம் எடுத்துகிட்டு போகல. என் தங்கச்சி தான் வந்து எடுத்து கொடுத்து அனுப்பியிருந்தா. இது எல்லாமே சரி பசங்களுக்கு நான் எப்போ எடுத்து தரேன், இது வரைக்கும் எடுத்து கொடுக்கவே இல்லையே, சரி லீவுக்கு எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவள் தான் எடுத்து கொடுத்து அனுப்பியிருந்தா. டிஷர்ட் எல்லாமே இப்படி தான் இருந்தது, நல்லா இருந்தது. நம்ம வந்து வெயிட் வந்து எக்ஸ்ட்ரா துணி வேணும்னா நம்ம வெயிட் இல்லாமல் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிஷர்ட்டும் நம்ம பார்த்து பார்த்து எடுக்கலாம். ஆனால் டைம் எடுத்து நல்லா பொறுமையாக வந்து பார்த்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி எடுத்தால் நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய எடுக்கிறாங்க, நல்லாவும் இருந்தது. எல்லாம் கலந்த அந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்ன சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.